ஹலோ வீவர்ஸ், கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இந்த புரட்டாசி மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றத்தோடு இரண்டு கிரகணமும் ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில பல எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே கிரகணங்கள் என்பது வானத்துல நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது மிக முக்கியமான நிகழ்வாகவே பார்க்கப்படுகிறது. காரணம் என்னன்னா, கிரகணம் முடிந்த உடனேயே அதனுடைய தாக்கமானது மனிதர்களுடைய வாழ்க்கையில காணப்படுங்க. அது சிலருக்கு நல்லதாக இருக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா கெட்டதாக கூட இருக்கலாங்க. அந்த வகையில தான் இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ள இரண்டு விதமான கிரகணங்களானது ஏற்பட போகிறது. அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அன்று சந்திர கிரகணமும், அதனைத் தொடர்ந்து அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணமும் என்று அடுத்தடுத்த பதினைந்து நாட்களுக்குள் இரண்டு கிரகணமானது இந்த புரட்டாசி மாதத்திலேயே ஏற்பட போகிறது. இப்படி பல முக்கியமான நிகழ்வுகளானது கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற சில கிரக அமைப்புகளோடு வந்திருக்குங்க. இதையெல்லாம் வைத்துதான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இதெல்லாம் இனி நடந்தே தீரும் அப்படின்னு கணிக்கப்பட்டு இருக்குங்க. எனவே இந்த ஒரு கிரகணங்கள் மற்றும் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியின் மூலமாக thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில இனியாவது நல்லது நடக்கக்கூடுமா, இல்லை என்றால் மேலும் தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகளை தான் சந்திக்க போறாங்களா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே ஜோதிட கணிப்புகள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா, எப்படி நாம நடந்துக்கணும் அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன சின்ன பேசிக்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டாலேயே போதுங்க. நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகள் ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் thulam rasi நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளின் ஆசையால உங்களுக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் மற்றும் செல்வம் இந்த மூன்றுமே கிடைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புரட்டாசி மாதமானது பிறக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு நாட்கள் இடையிலான பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் மற்றும் கிரகணங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே சேர்ந்து நடக்க போகுதுங்க. ஸோ இதன் விளைவாக தான் thulam rasi நேயர்களுடைய வாழ்க்கையில சில எதிர்பார்க்காத திருப்பங்களை நீங்க சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த திருப்பங்கள் சாதகமாக இருக்க போகுதா இல்லைனா பாதகமான முறையில உங்களுக்கு கிடைக்க போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். thulam rasi நேயர்களே, thulam rasi அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது எச்சரிக்கை நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த புரட்டாசி மாதத்துல thulam rasi நேயர்களுக்கு உடல் நலம் மட்டுமின்றி நிதி விஷயத்திலையும் நீங்க மிகவுமே கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் மாத தொடக்கத்துல திடீரென ஏற்படக்கூடிய செலவுகளானது உங்கள் மீது விழ ஆரம்பிக்குங்க. நீங்க கையாள்வதே ரொம்பவே சவாலான முறையில தான் இருக்க கொடுங்க. ஒரு பக்கம் பெரிதளவுக்கு thulam rasi நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல வருமானமும் இருக்காதுங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுகள் இருப்பதால நிதி ரீதியாக நீங்க ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சிலர் எல்லாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை கூட பார்த்தீங்கன்னா thulam rasi நேயர்கள் சந்திக்கலாம். உங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதிலே உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு thulam rasi நேயர்கள் உங்களுடைய கையில பணம் இருக்கு அப்படின்னா அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. தேவையில்லாம இப்போது அனாவசியமான செலவுகள் நீங்க விருப்பப்பட்டுட்டீங்க அப்படின்ட்டு ஒரு சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்காதீங்க. இதன் மூலமாக நீங்க இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே க சங்கடத்தை தான் நீங்க சந்திப்பீங்க. ஸோ பணம் இருக்கு அப்படின்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதுதான் உங்களால் எந்த வித நிதி ரீதியான பிரச்சனைகள் வந்தாலுமே அதை ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா எப்போது மருத்துவ செலவுகள் வருது அப்படின்னே தெரியாது இல்லையா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நேரத்தில் போய் யார்கிட்டையும் நின்று கடன் வாங்க முடியாது. ஸோ நம்மகிட்டயே பணம் இருந்தால் பிரச்சனை இல்லை இல்லையா? ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பணத்தை சேமித்து வைத்துட்டு அன்றாட செலவுகள், அதாவது அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் செஞ்சுக்கோங்க. அனாவசியமான செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு பணத்தை கையிலேயே வச்சுட்டே இருங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை தவிர்த்து கொள்வதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய தொழிலை பற்றி பேசும்போது நீங்க வேலையில மிகவும் பிஸியாக இருப்பீங்க. உங்களுடைய சலசலப்பானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தொடர்ந்து ஒரே இடத்துல வேலை செய்வது சற்று கடினமாக இருக்குங்க. ஆனாலுமே உங்களுடைய கடின உழைப்பை நீங்க தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பீர்கள். அதே போல thulam rasi நேயர்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகளானது கிடைக்க கொடுங்க. உல்லாச பயணங்கள் மூலமாக வியாபாரத்துல நல்ல பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில thulam rasi நேயர்களுக்கு இருக்க போகிறது. தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க கொடுங்க. மேலும் திருமணமானவர்களுக்கு மாதத்துடைய ஆரம்பமானது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. உறவுகள்ல அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இருந்தாலுமே மாதத்துடைய பிற்பகுதி, அதாவது அக்டோபர் மாத தொடக்கத்துல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு பலவீனமாகனதாக இருக்கக்கூடும். குடும்ப வாழ்க்கையில நல்லிணக்கணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. சகோதரர்களுக்கு உங்களுடைய உதவிகளானது தேவைப்படலாம். கடினமாக உழைக்க மாணவர்கள் தயாராக வேண்டுங்க. எந்த அளவுக்கு நீங்க ஒவ்வொரு விஷயங்களிலும் கடுமையாக உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. உடல் நல கண்ணோட்டத்துல இந்த நிலையில நீங்க சில நோய்களுக்கு ஆளாக நேரிடலாம் என்பதால உடல் ஆரோக்கிய விஷயங்கள்ல அஜாக்கிரதை வேண்டாங்க. உடல் பிரச்சனைகள் குறித்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க.
ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது மருந்துக்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன உணவு சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அந்த உணவை மட்டும் சாப்பிடுங்க. ஆசைப்பட்டு தேவையில்லாமல் ஒரு சில உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு விட்டால் அதன் மூலமாக நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா சங்கடத்தை அனுபவிப்பீங்க. இது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்திற்கும் பார்த்தீங்கன்னா சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேப்லெட் சாப்பிடக்கூடிய பேஷண்ட் கரெக்டாக உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கோங்க. அதே போல் மற்றவர்களும் சரிங்க, ஒரு கோல்டு இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணலாம், டக்குன்னு வந்து ஒரு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடான தண்ணி குடிக்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, ப்ரிகாப்ஷனு, அதெல்லாமே நாம் நமக்குள்ளேயே செஞ்சுக்கும் போது பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளை வளர விடாமல் நம்ம தடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை செய்துட்டு வாங்க, நல்லதானது நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் thulam rasi நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது கலவையான மாதமாக அமைய போகிறது. தொழில் ரீதியாக கடினமாக உழைப்பீங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப ஓரளவுக்கு முன்னேற்றகரமான சூழலானது நிதி ரீதியாக கிடைத்தாலுமே கிடைத்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படும் என்பதால மருத்துவ விஷயங்கள்ல அஜாக்கிரதை வேண்டாங்க. குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதை செலுத்த வேண்டாங்க. சின்னதா பிரச்சனை அப்படின்னாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக நீங்க ஸ்டார்டிங்கே நீங்க பார்த்து கொள்வதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாம பார்த்து கொள்ளலாம். ஸோ இந்த ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் thulam rasi நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள் ரொம்பவே கவனத்தோடு இருந்துக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னா september பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் இருக்கு இல்லையா, இந்த கிரகணமானது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலையில வந்து அருகம்புல்லை வைத்து குளித்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தா அது எல்லாமே விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகணங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்க குளித்து முடித்ததுக்கு அப்புறமேட்டு சென்று வழிபாடு செய்துக்கோங்க. முடிஞ்சா அன்றைய தினத்துல ஒரு இரண்டு பேருக்கு மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. அதாவது இந்த கோதுமை மாவு இது போன்ற ஏதாவது ஒரு பொருட்களை பார்த்தீங்கன்னா நீங்க அன்னதானம் கொடுக்கலாம். இல்லைன்னா சாப்பாட்டை கூட பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போய் ஒரு மூணு பேர்த்துக்கு கொடுத்துட்டு வரலாங்க. ஸோ இப்படி நீங்க செய்து கொள்கின்ற பட்சத்துல உங்களுக்கு கிரகணத்தின் மூலமாக தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் இருக்கோ இல்லையோ நீங்க செய்வது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதே போல தான் அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணமானது ஏற்பட போகிறது. அன்றைய தினத்திலையும் இப்படி நீங்க செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எந்தவித தோஷங்களும் பார்த்தீங்கன்னா நெருங்க வாய்ப்பே கிடையாதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நவ கிரகங்களுடைய இந்த ஒன்பது கிரகங்களுடைய பாதிப்புகள் தோஷங்கள் ஏதாவது இருந்து அதன் மூலமாக நீங்க சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருந்தா அந்த பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை அந்த ஒரு கிரகண நாள் முடிவுல பார்த்தீங்கன்னா செய்து விடுங்க. அதே போல சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வைங்க. அன்றைய தினத்துல காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைத்துட்டு வாங்க. இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சியையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் சனி சாலிசாவை அன்றைய தினத்துல நம்ம ஓத வேண்டுங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அதீதமான நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதத்துல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் தினந்தோறும் உச்சரிங்க, நல்லதானது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.